Nanjil Land Promoters ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்துருக்கு. வீட்டு மனை எங்கன்னா நியர்பை கருங்கல், கருங்கல்ல அணைச்சி கோடு. கருங்கல் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரோட்டு போனோன்னா ஒரு 200 மீட்டர். இதுவும் தார் ரோடு தான். தார் ரோடு பக்கத்தில் எல்லாம் வீடு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி, 10-12 அடி இருக்கும் பாதை. காங்கிரீட் ரோடு போட்டு இந்த தார் ரோட்லேருந்து கொஞ்சம் பள்ளமான இடம். ஆனால் இந்த இது கீழே வந்து எல்லாம் நிரப்பு ஒரே லெவலில் தான் இருக்குது. இதில் வந்து இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 33 சென்ட் இருக்குது. 10 சென்ட் 10 சென்ட் ஆட்டம் பிரித்து கொடுப்பாங்க. 10 சென்ட் இருக்குது, ஒரு 6 சென்ட் இருக்குது, இன்னொரு 10 சென்ட் இருக்குது.
என்ன நான் கொஞ்சம் ஆல்டர் ஒர்க் பண்ணியிருப்பேன். 10 லட்சம் 15 லட்சம் செலவு பண்ணேன். எனக்கு இது என்னத்தை நான் பண்ணால இது பார்வை இல்லாமல் இருக்கேனால அது நல்லா தானே.
இதுதான் பிளாட்டு. பிளாட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து வடக்கு பார்த்த பிளாட்டு. வீடு வைக்க நல்ல அருமையான இடம். வடக்கு பார்த்த பிளாட்டு. பக்கத்தில் எல்லாம் வீடு இருக்குது. உங்களுக்கு கருங்கல் போகணுன்னா இதுலேருந்து 250 மீட்டர் போனால் அப்புறம் கருங்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன்னா நல்ல தார் ரோட்டு பாதை, நிரப்பான இடம். வீடு போடுறவங்களுக்கு நல்ல அருமையான இடம். ஒரு பிளாட்டு மாத்திரம்தான் மேற்கு பார்த்துருக்கு. அது வந்து ஒரு 6 சென்ட்டு. இந்த வடக்கு பார்த்துருக்க பிளாட் எல்லாமே வந்து 10 சென்ட் வச்சு ஒரு பிளாட்டு, இன்னொரு பிளாட்டு 10 சென்ட். இது வடக்கு பார்த்து, இது ஒரு 6 சென்ட்டு. அடுத்து இன்னொரு பிளாட் இருக்குது, அதுவும் வடக்கு பார்த்து தான் இருக்குது. உங்களுக்கு இடத்துக்குள்ளே ஃபுல்லாக ரோடு, காங்கிரீட் ரோடு போட்டிருக்காங்க. மெயினில் நம்ம கருங்கல் ஏரியா சரௌண்டிங்கில் உங்களுக்கு இடம் வேணும்னா இதை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல அருமையான இடம், வீடு போடுக்க அருமையான இடம். இதுக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. ரேட்டு ஃபிக்ஸட் ஒன்றும் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து பேசும்போது கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.